Chennai Sengundram Red Hills பாடியநல்லூரில் மண்டியம்மன் கோயில், அங்கே சிக்னல் கிட்ட பிஎம்ஜி கல்யாண மண்டபம், பிஎம்ஜி கல்யாண மண்டபம். இது உள்ள வந்து சித்தர்கள் பீடம், அருள்மிகு ஸ்ரீ சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் பாடியநல்லூரில் மண்டியம்மன் கோயில், அங்கே சிக்னல் கிட்ட பிஎம்ஜி கல்யாண மண்டபம், பிஎம்ஜி கல்யாண மண்டபம். இது உள்ள வந்து சித்தர்கள் பீடம், அருள்மிகு ஸ்ரீ காயத்ரி ஞானேந்திர சித்தர்கள் பீடம் கடைசியில் இருக்குது. பாடியநல்லூர் காயத்ரி ஞானேந்திர சித்தர்கள் பீடம். இது வந்து சித்தர் ஜூஸ் மதியோட சித்தர்கள் பீடம். சென்னை செங்குன்றம் பாடியநல்லூர் காயத்ரி ஞானேந்திர சித்தர்கள் பீடம். ஸ்ரீ காயத்ரி ஞானேந்திர சித்தர் பீடம், அருள்மிகு காயத்ரி ஞானேந்திர சித்தர் பீடம், ஈஸ்வரன் கோயில். பாடியநல்லூர். இங்கு வரும் பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இங்கு குறி சொல்வது கிடையாது. இறைவனை வலம் வருவதும் தீபங்கள் ஏற்றுவதே எங்கள் முக்கிய வழிபாடு. ஸ்ரீ காயத்ரி ஞானேந்திரர் சித்தர் பீடம். தீர்க்க விநாயகர், சொர்ண பைரவர், ஸ்ரீ காயத்ரி அம்மன். அதிகார நந்தி.
டீ சாப்பிடலாம் இல்லையா?
ஆ, சாப்பிடலாம். பிரம்மஸ்ரீ சதாசிவ ஞானேந்திரர்.
கோயில் இங்கே தான் இருக்கு, பாடியநல்லூரில் தான். நேற்று எவ்வளோ விருப்பம் தான், எது வேணால் கொடுக்குறேன்.
பால கணபதி,
ஃபிட்டிங்ஸ் எது வேணால் கொடுக்குறேன்.
யோக பாலமுருகன்,
ம் ம் என்ன?
மலைக்குமரி, அகத்தியர் ஆயில்யம் கேட்டை ரேவதி, கமலமுனி சித்தர் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, திருமூலர் அவிட்டம் சித்திரை மிருகசீரிடம், குதம்பை சித்தர் விசாகம் புனர்பூசம் பூரட்டாதி, கொங்கணர் சித்தர் உத்திராடம் உத்திரம் கிருத்திகை, அழுகண்ணி சித்தர் மூலம் அஸ்வினி மகம், தேரைய சித்தர் கேட்டை ஆயில்யம் ரேவதி, ராமதேவர் பூரம் பூராடம் பரணி, போகர் பரணி பூரம் பூராடம், மச்சமுனி ரோகிணி அஸ்தம் திருவோணம், இடைக்காடர் திருவாதிரை சுவாதி சதயம், காலங்கிநாதர் உத்திரம் கிருத்திகை உத்திராடம், அஷ்டலிங்கம் ஈசான்யலிங்கம் திருவண்ணாமலை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், குபேரலிங்கம், அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மை, யமலிங்கம், மிருத்திலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம் திருவண்ணாமலை, காலங்கிநாதர் உத்திரம் கிருத்திகை உத்திராடம், பாம்பாட்டி சித்தர் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம்.
இந்த பையனுக்கு ஃபோன் பண்ணு.
18 சித்தர்களும் எழுந்தருளிருக்கிற அற்புதமான இடம். சட்டைநாதர் சித்திரை அவிட்டம் மிருகசீரிடம், கோரக்கர் புனர்பூசம் பூரட்டாதி விசாகம், கருவூரார் அஸ்தம் திருவோணம் ரோகிணி, புலஸ்தியர் பூராடம் பரணி பூரம், புலிப்பாணி சித்தர் சுவாதி திருவாதிரை சதயம். சிறப்பு நாட்களில் தேர் புறப்பாடு, சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றது. சதாசிவ ஞானேந்திரர் நெரூர் சதாசிவ ஞானேந்திரருடைய அருளாற்றலுடைய இடம்.
பல வருஷமாக வாங்கி போட்டுருக்கேன். அங்கே வடபழனிலேருந்து இருக்கும்போதே அது. ஓம் கணானாம் கணபதி கணபதி ராஜகணபதி வாழ கணபதியாய நம சித்தீஸ்வராய நம குருவின் குருவாக பாடிநல்லூர் விற்றிருக்கும் யோக பால கணபதியே நமக. ஓம் முருகா சண்முகா பவனி வடிவேலா கந்தா கடம்பா சபா சர்வேலாய நமக. யோகபால பாடிநல்லூர் விற்றிருக்கும் யோகபால முத்தாய யோகபால. ஓம் நடராஜத்ராய நம சத்யேந்திராய உத்திர நட்சத்திராய ஆணி மாதத்தின் திருமஞ்சனமத்ராய நம சித்தேந்திராய. ஓம் பிரம்மஸ்ரீ சதாசிவ ஞானேந்திராய நம சித்ராய குருவின் குருவாக சித்தார்த்த சித்தர்களும் சித்தேஷாய.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர்.
ஓம் திரிஜாம்சம் குருவின் குருவாக சித்தார்த்த சித்தர்களும் திருச்சம் சிவாய நம.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.